அமெரிக்கா சீனா மோதல் இந்தியாவுக்கான வாய்ப்புகள் என்ன? நமக்கு சான்ஸ் இருக்கு. அமெரிக்கா சீனா மோதல் போக்கு தீவிரமடைந்து வருகிறது. இதனால் இந்தியாவுக்கான வர்த்தக வாய்ப்பு சில இருப்பதாக பொருளாதார ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக தென்கிழக்கு ஆசிய நாடுகள் கூட்டமைப்புடன் ஏஎஸ்இஏஎன் வர்த்தகத்திற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. இருப்பினும் இதில் சில சிக்கல்கள் இருப்பதையும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு என்பது பத்து நாடுகளை கொண்டதாகும். Indonesia, Malaysia, Thailand, Vietnam, Philippines, Singapore, Brunei மற்றும் மியான்மர், லாவோஸ் மற்றும் கம்போடியா இதுதான் இந்த பத்து நாடுகள். இந்த நாடுகளுடன் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய பொருளாதாரம் தொடர்பாக முக்கிய ஒப்பந்தத்தை போட்டிருந்தது. இதற்கு பெயர் வணிகம் மற்றும் பொருளாதார ஒப்பந்தம், அதாவது எஃப்டிஏ என்றும் சொல்லப்படுகிறது. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் என்பதாகும். ஒப்பந்தத்தின் மூலம் தென்கிழக்கு நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி சலுகை வழங்கப்பட்டது. அந்த நாடுகளும் நமக்கு வரிச்சலுகைகளை கொடுத்தது. ஆனால் இத்தனை ஆண்டுகளில் அங்கிருந்து தான் நிறைய பொருட்கள் இங்கே வருகின்றன தவிர இங்கிருந்து பெருசா ஏற்றுமதி ஆன மாதிரி தெரியவில்லை. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் இந்தியா ஏஎஸ்இஏ நாடுகளுக்கு நாற்பத்தி நாலு பில்லியன் டாலர்களை அளவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்தது. ஆனால் அங்கிருந்து எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு பில்லியன் டாலர்கள் அளவுக்கு பொருட்கள் இறக்குமதியும் ஆகின. இதனால் நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர் வர்த்தக இழப்பும் ஏற்பட்டது. இந்த பத்து நாடுகளுடன் இவ்வளவு பலம் இருக்காதே, எப்படி இது சாத்தியமாகியது என்று கேள்வி எழுந்தது. இதனை ஆய்வு செய்தபோது ரெஸ்டாம்ப் என்கின்ற மோசடி நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது சீனாவிலிருந்து லைட்டர் இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படுகிறது. இதனால் சிவகாசியில் தீப்பெட்டி தொழில் பாதிக்கப்படும். எனவே சீனா லைட்டருக்கு தடை போட்டு இருக்கிறோம். ஆனால் இந்தோனேஷியாவிலிருந்து லைட்டர்கள் நம் ஊரில் அதிகம் புழங்குகிறது. சீனா நிறுவனங்கள் இந்தோனேஷியாவில் தொழிற்சாலையை வைத்து அங்கிருந்து இந்தியாவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. இப்படி செய்வதன் மூலம் நம்மால் தடை விதிக்க முடியாது. ஆனால் இந்தோனேஷியாவிலிருந்து லைட்டர்கள் நம் ஊரில் அதிகம் புழங்குகிறது. சீனா நிறுவனங்கள் இந்தோனேஷியாவில் தொழிற்சாலையை வைத்து அங்கிருந்து இந்தியாவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. இப்படி செய்வதன் மூலம் நம்மால் தடை விதிக்க முடியாது. மட்டுமல்லாது சில வரி சலுகைகளையும் வழங்குவோம். ஏனெனில் இந்தோனேஷியா தான் எஃப்டிஏ ஒப்பந்தத்தின் கீழ் வருகிறதே. இப்படி ஒவ்வொரு பொருளும் இந்தியாவில் பெயர் மாற்றி விற்கப்படுகிறது. இதற்கு பெயர் தான் ரெஸ்டாம்ப். எனவே இந்தியா தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடனான எஃப்டிஏ ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் இந்தியாவின் ஏற்றுமதியை அதிகரிக்கவும் உள்நாட்டு உற்பத்தியை உயர்த்தவும் முடியும். நமக்கு இருக்கும் வாய்ப்பு இதுதான் என்று பொருளாதார நிபுணர்களும் கூறுகின்றனர். நம்ம கதை ஓகே, ஆனால் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் என்னதான் பிரச்சனை, ஏன் அமெரிக்கா இவ்வளவு கடுப்பாக இருக்கிறது என்று கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இதற்கு நிபுணர்களும் விளக்கம் அளித்துள்ளனர். தென்கிழக்கு ஆசிய நாடுகள் வழியாக சீனா இந்தியாவுக்கு என்ன செய்ததோ அதையே தான் அமெரிக்காவும் செய்திருக்கிறது. இதனால் அமெரிக்கா வர்த்தக இழப்பை எதிர்கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்கா சீனாவுக்கு நானூத்தி முப்பத்தி ஒன்பது பில்லியன் டாலர் அளவுக்கு ஏற்றுமதி செய்தது. ஆனால் இறக்குமதி அதிகம். இதனால் இழப்பு மட்டம் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பில்லியன் டாலர்கள். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் அமெரிக்காவின் மொத்த வர்த்தக இழப்பு எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்களில் இருந்து ஒன்று புள்ளி இரண்டு ட்ரில்லியனாக உயர்ந்துள்ளது. ஆனால் சீனா முன்னூறு பில்லியன் டாலரில் இருந்து எட்நூத்தி இருபத்தி மூன்று பில்லியன் டாலர் அளவுக்கு வர்த்தகத்தை உயர்த்தியிருக்கிறது. கொஞ்சம் விட்டால் ஒரு ட்ரில்லியனை தொட்டுவிடும். எனவே தான் அமெரிக்கா சீனா மீது முப்பத்தி நான்கு சதவீத வரியை அறிவித்திருக்கிறது. இது பொதுமக்களிடையே பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.